To my channel. மாவு பார்த்தா மாவு கம்மியாக இருக்குது. இந்த மாவு வச்சு எப்படி தோசை ஊற்றுறது? சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்து கோதுமை தோசை விடலான்ட்டு சரி 2 மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி இந்த இதில் இருக்குது. ரொம்ப நாளாகவே இந்த பீட்ரூட் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு 2 நாள் ஆகிட்டு அதை நல்லா சதங்கி போயிட்டு இன்னும் விட்டுட்டோம்னா வந்து அது செத்து போயிடும். அதனால் சரின்னு சொல்லிட்டு அதை அரைச்சாச்சு. பீட்ரூட் வந்து எங்கள் வீட்டில் எனக்கு சாப்பிட பிடிக்காது, எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி. ஸோ அதனால் சரி இதோட நம்மளாக கலந்து நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சாச்சு. அரைச்சி இதில் கலந்து ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். புதுசாக ட்ரை பண்ண வேண்டியது தான். நம்ம சமைக்கிறது தான் சமையல். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்க சூப்பராக இருக்குது. தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன தான் இருந்தாலும் நம்ம சமைக்கிறது தானே. பாருங்கள் தோசையை ஊற்றியாச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெயை ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டாச்சு. பாருங்கள் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டு வந்து செம்மையாக தான் இருக்குது. யாரெல்லாம் இப்படி எதையாவது இருக்கிறத வச்சு சமாளித்து இப்படி தோசைலாம் ஊற்றிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னைய மாதிரியே நீங்களும் வந்து சே நமக்கு சமைக்கலாம் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.